வணக்கம் மக்களே, ஜிகே டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு புது கிரைண்டரோட அன்பாக்சிங். ஒரு கிரைண்டர் வாங்கணும்னா என்னென்னலாம் பார்க்கணும் அந்த டீட்டெயில், ப்ளஸ் எங்களோட பழைய கிரைண்டருக்கு என்ன ஆச்சு, எதனால் நாங்கள் புது கிரைண்டர் வாங்கணுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கிரைண்டர் வாங்கணும்னா இந்த நாலு விஷயத்த நம்ம கண்டிப்பாக ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கிரைண்டரே வாங்கணும். அது என்னென்னா, கெப்பாசிட்டி, அதுக்கப்புறம் வோல்டேஜ், அதுக்கப்புறம் மெட்டீரியல், என்ன டைப் ஆஃப் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் அரைக்கிற அந்த கல் இருக்குல்லையே அந்த ஸ்டோன், என்ன ஸ்டோன், இதைத்தான் நம்ம பார்க்கணும். இது நாலும் ரொம்ப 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 முக்கியம். இதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து எந்த பிராண்டில் வாங்கலாம், என்ன மாடலில் வாங்கலான்றதை சூஸ் பண்ணணும்.
ஃபஸ்ட்டு கெப்பாசிட்டி பார்க்கலாம். கெப்பாசிட்டி வந்து நம்மளோட ஃபேமிலியில் இருக்க மெம்பர்ஸை பொறுத்து, நம்ம எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை மாவு அரைக்கிறோன்ற டைமிங்கை பொறுத்து தான் நம்ம கெப்பாசிட்டி வாங்கிக்கணும். கெப்பாசிட்டி வந்து காம்பேக்ட் கிரைண்டர்னால் ஒரு லிட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஒரு ரெண்டரை லிட்டர் வரைக்குமே இருக்குது. ஒரு லிட்டர்னால் ஒரு ரெண்டு பேர் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா ஒரு லிட்டர் போதும், ஒரு மூணு நாளைக்கு மாவு வரும், அரைச்சிக்கலாம். இதே இது நாலு பேர் இருக்காங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு லிட்ரு வாங்கினா போதும். அதில் வந்து ஒன்றே கால் கிலோ அரிசி வரைக்கும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அதுதான் கெப்பாசிட்டி வந்து நம்மளோட ஃபேமிலியில் உள்ள இருக்க மெம்பர்ஸை பொறுத்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும். அடுத்து
வோல்டேஜ், என்ன வோல்டேஜ் அதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. வோல்டேஜ் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா டைமிங் அதிகமாகும். வோல்டேஜ் கூட கூட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்மளுக்கு அரைச்சி கொடுத்துரும். ஸோ ஒன் ஃபிஃப்டி வோல்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் டூ ஃபார்ட்டி டூ எயிட்டி வரைக்குமே இருக்குது. அது வரைக்கும் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா மெட்டீரியல், என்ன டைப் ஆஃப் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னால் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா அப்போ தான் துரு பிடிக்காமல் இருக்கும். நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை தான் எப்படியா அரைப்போம், அரைச்சிட்டு ஒரு ஓரமாக வச்சுருவோம். அப்போ வந்து துரு பிடிக்க துரு பிடிக்கக்கூடாது, நீட்டாக இருக்கணும். ஏன் அதுக்காக நம்ம வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நல்லதாக பார்த்து நம்ம வாங்கிக்கணும். அதுக்கப்புறமா ஸ்டோன், அந்த மாவு அந்த கல் இருக்கு இல்லையா, அரைக்கிற கல் வந்து கல்லில் ரெண்டு டைப் இருக்குது. சிலிண்டரிக்கல் ஸ்டோனு, அப்புறம் வந்து கோனிக்கல் ஸ்டோனும். கோனிக்கல் வந்து அல்ட்ரா மாடல் மட்டும்தான் அவங்க தான் காப்பிரைட் வாங்கி அந்த மாடலை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது. கோனிக்கல் யூஸ் பண்ணால் மாவு வந்து ரொம்ப நல்லா நைஸாக அரைச்சி தருது. சிலிண்டரிக்கல் வந்து அதை விட கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. பட் வந்து நம்ம வந்து சிலிண்டரிக்கல் யூஸ் பண்ணுறதுனால எந்த தப்பும் கிடையாது. அது வந்து ரொம்ப ஹார்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. அதை விட இது கொஞ்சம் நைஸாக வருது, அவ்வளோதான் வித்தியாசம். அடுத்து ரொம்ப முக்கியமானது மோட்டார். என்ன மோட்டார் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, சிங்கிள் ஃபேஸாக டபுள் ஃபேஸாக, என்ன ஆர்பிஎம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு நம்ம வாங்கணும். இதுதாங்க கிரைண்டர் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது.
அப்புறம் வந்து பவர் கார்டு, அதாவது அந்த கேபிள் லென்த் இருக்கும் இல்லையா, ப்ளக் பாயிண்ட்டு, அது வந்து எவ்வளோ லென்த் இருக்குது, நம்ம வைக்கிற இடத்துக்கும் அந்த கிரைண்டரை மாட்டி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்குது, ப்ளக் பாயிண்ட் உள்ள இடத்துக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்குமான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். சின்னதாக வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படக்கூடாது. ஸோ பவர் கார்டு அந்த கேபிளையும் நம்ம எவ்வளோ மீட்டர் வேணுன்றதை பார்த்து வாங்கிக்கணும். இதெல்லாம் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை பக்கத்தில் உள்ள ஷோரூமில் போய்ட்டும் நம்ம வாங்கிக்கலாம். நாங்கள் என்ன கிரைண்டர் வாங்கினோன்னா, நாங்கள் வந்து ப்ரீமியர் காம்பேக்ட் வெட் கிரைண்டர் தான் வாங்கியிருக்கு. அது மாடல் வந்து பிஜி ஃபைவ் ஜீரோ ஒன். இது வந்து சும்மா நார்மல் மாடல் தான். இதே மாடல் தான் இதுக்கு முன்னாடி நாங்கள் யூஸ் பண்ணோம். அது வந்து ஒரு டென் இயர்ஸ் வரைக்கும் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அந்த மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால மறுபடியும் அதே இது வாங்கிட்டோம்.
இது வந்து வோல்டேஜ் வந்து டூ டுவெண்ட்டி வோல்டேஜ்லேருந்து டூ ஃபார்ட்டி வோல்டேஜ் வரைக்கும் இருக்குது. கெப்பாசிட்டி வந்து ரெண்டு லிட்டர். மெட்டீரியல் வந்து நம்ம ஹை குவாலிட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டோன் வந்து இது வந்து சிலிண்டரிக்கல் ஸ்டோன் தான். பவர் கேபிள் வந்து ரெண்டு மீட்டர் ஃபைவ் ஆம்ஸ் உள்ள அந்த பின்னு தான், த்ரீ பின் தான் போட்டு வாங்கியிருக்கோம். இதுதான் எங்கள் கிரைண்டரோட டீட்டெயில்ஸ். இதை அன்பாக்சிங் பண்ணுறத பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அது கூட வந்து ஒரு மாவை வந்து தள்ளி விடுறதுக்காக ஒரு ஸ்டிக்கும், அதுக்கப்புறம் மெஷரிங் கப்பும் இது மட்டும் தான் வந்தது. நம்மளுக்கு தேங்காய் துருவுறதோ இல்லை சப்பாத்தி பரையதோ வேணும்னா அதை எக்ஸ்ட்ரா நம்ம வந்து பே பண்ணி வாங்கணும்னு சொன்னாங்க. அது எங்களுக்கு வேணான்றதுனால நான் வேண்டான்னு சொல்லியாச்சு. இதோட ப்ரைஸ் வந்து இது எம்ஆர்பி வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா. அந்த கடையில் வந்து இப்போ பொங்கல் ஆஃபர் சொல்லிவிட்டு ஐயாயிரத்தி அறநூறுபாய்க்கு இந்த மிக்சியை நாங்கள் வாங்கினோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் வச்சுருந்தது இதுலேயேவும் ரெட் கலர் வச்சுருந்தோம். சரி, இப்போ கலர் மட்டும் மாற்றி நல்லா டார்க் க்ரே கலரில் வாங்கியிருக்கு. பழைய கிரைண்டருக்கு என்ன ஆச்சுன்னா, அதை வந்து நாங்கள் நைன் இயர்ஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். அது என்னோடய மிஸ்டேக் தான். நான் வந்து அரிசி போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. அதில் கொஞ்சம் தண்ணி பற்றாமல் இருந்திருக்கும் போல், அதுவே ஸ்ட்ரக் ஆகி அப்படியே நின்றுட்டு இருந்திருக்கு. அதை நானும் கவனிக்காமல் குளிக்க போயிட்டு வந்து பார்க்குறப்போ அது வந்து அப்படியே மோட்டர்லேருந்து புகையாக வந்துருச்சு. அதனால மோட்ரு போச்சு, அதில் சுற்றி இருக்க விங்ஸ் போச்சு. ஆனால் அந்த பார்ட்ஸ் எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க பக்கத்தில் உள்ள சர்வீஸ் கடையில். ஸோ சரி புதுசு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கும் டூ தௌசண்ட் கேட்டாங்க. சரி சர்வீஸ் பண்ணால் ஒரு வேளை மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை வருமோ என்னமோன்ட்டு சரி எதுக்கு அப்படியே போய் கடையில் போய் பார்க்கலான்ட்டு போனோம். சரி அதே மாடல் அப்படியே வச்சுருந்தாங்க. ஸோ அதே இதை அப்படியே நாங்கள் வாங்கிட்டோம்.
இது எப்படி இருக்குன்னு நம்மளுக்கே தெரியும். இதே யூஸ் பண்ணியாச்சு பத்து வருஷமாக. சரி, அதே மாடலே நம்ம வாங்கிக்கலான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சு. இதை ஃபஸ்ட்டு எப்படி யூஸ் பண்ணணுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெளியே எடுத்துகிட்டு எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக கழுவிக்கிறணும். கழுவிட்டு வந்து அப்படியே நம்ம மாவு அரைச்சி சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஏதாவது ரேஷன் அரிசியோ இல்லை எந்த அரிசியோ வந்து அதை நம்ம கொஞ்சமாக போட்டு அரைச்சிடணும். ஏன்னா அதில் உள்ள அந்த கல்லில் வந்து இது ஓட்டப்பட்டிருந்துருப்பாங்க, அந்த கோடு இதெல்லாம் போட்டிருக்கப்போ அந்த கல்லில் இன்னும் கொஞ்சம் மணல் அந்த இதெல்லாம் நிற்கும் இல்லையா, அதெல்லாம் ஒரு தடவை அரைக்கிறப்போ அது எல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரிசியை அதில் போட்டு அரைச்சி அந்த தூசி அந்த எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மாவு அரைக்கணும். ஸோ இப்போ நான் அதுக்காக தான் அந்த உள்ளே போட்டிருக்கேன். போட்டதில் ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகலை, வேகமாகவே அரைச்சிடுச்சு. பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்தான் ஆகுது இது போட்டு. எவ்வளோ க்ளீன் சூப்பராக அது நைஸாக வந்துடுச்சு. இதில் வந்து ஒன்றேகால் கிலோ அரிசி வரைக்கும் போட்டுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒன்றேகால் கிலோ ஒன்றரை கிலோ வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நான் இதுக்கு முன்னாடி ஒன்றரை கிலோ வரைக்கும் தான் யூஸ் பண்ணுவேன். வாரத்துக்கு ஒரு தடவை தான் அரைச்சி வைப்பேன். அதனால் இப்போயும் ஒன்றரை கிலோ தான் போட்டிருக்கேன். எப்படி அரைக்குதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து கீழே கொட்டிட்டு திருப்பி கொஞ்சம் நல்லா கழுவிட்டு அந்த மாவை நம்ம அடுத்து வீட்டுக்கு யூஸ் பண்ணணும் இல்லையா, அந்த மாவை அரைக்கலாம்.
இந்த மாவு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்குன்றது. கரெக்டாக ரெண்டு நிமிஷத்தில் இது சூப்பராக அரைச்சிருச்சு. வாங்க அந்த அரிசியமும் அரைச்சி பார்க்கலாம். இப்போது நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நான் வெந்தயம் போடுவேன். அது கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறமா அடுத்து உளுந்து போடுவேன். ஏன்னா உளுந்து லாஸ்ட்டாக போட்டோன்னா அது கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டுட்டு அது ஒரு ஒரு செகண்டு அதை அரைச்சதுக்கப்புறமா உளுந்தை போட்டுருவேன். உளுந்தை வந்து நம்ம ஊற வைக்கல கொஞ்சம் ஊற நல்லா கழுவிட்டு அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னா மாவு நல்லா பொங்கி வரும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போட்டாச்சு. உளுந்தை வந்து கரெக்டாக வந்து பதினாறு நிமிஷத்தில் அரைச்சி முடிச்சிருச்சு. இது வந்து முந்நூறு கிராம் உளுந்து கரெக்டாக பதினாறு நிமிஷம்தான். அடுத்து அரிசி அரைக்கலாம். ஃபஸ்ட்டு எப்பயுமே கிரைண்டரில் வந்து தண்ணி ஊற்றிட்டு தான் எந்த பொருளையுமே சேர்க்கணும். வெந்தயம், உளுந்து, அரிசி எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பொருளை அரைக்கணுமோ அந்த பொருளை போடணும்.
இப்போ வந்து அரிசியை போட்டுட்ருக்கேன். அரிசி வந்து கரெக்டாக இருபத்தி ஏழு நிமிஷம் ஆச்சு. இருபத்தி ஏழு நிமிஷத்தில் நல்லா மாவாக அரைச்சிருச்சு. நம்ம அப்படியே போட்டுட்டு அங்கிட்டு போயிடக்கூடாது. தண்ணி அதுக்கு தேவையான அளவுக்கு இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்பப்போ கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கிறணும். அது தேவையான அளவுக்கு நம்ம பார்த்து ஊற்றிக்கிடணும். இல்லைன்னா ஸ்ட்ரக் ஆகி நின்றோம். நம்ம பார்க்காம விட்டுட்டதுனால தான் இந்த மோட்ரு ப்ராப்ளமே வர்றது. ஸோ நம்ம பார்த்து கரெக்ட் டயத்தில் தண்ணியை ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிடணும். ஸோ பாருங்கள், மாவு நல்லா நைஸாக அரைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து மாவை எடுத்துக்கலாம். அந்த மாவு நல்லா சூப்பராகவே வந்தது. அதில் தான் இன்றைக்கி நைட்டு டிஃபனுக்கு இட்லி சுட்டு நாங்கள் சாப்பிட்டாச்சு. நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. இந்த கிரைண்டர் ரொம்பவே நல்லாயிருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ப்ரீமியர் காம்பேக்ட் நம்பர் வந்து ஃபைவ் ஜீரோ ஒன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஜிகே டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.